பாஜக மாநில தலைவர் Annamalai கடந்த ஒன்றாம் தேதி லண்டனில் இருந்து மூன்று மாத இடைவெளிக்கு பிறகு தமிழ்நாடு திரும்பினார். சென்னை வந்தடைந்த அவர் உடனடியாக கோவைக்கு விரைந்து தன்னார்வல அமைப்பில் பங்கேற்று பேசினார். அதற்கு அடுத்த நாள் கமலாலயத்திற்கு வந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பாஜகவிற்கு வாழ்வா சாவா தேர்தல் என்று கூறினார். அதன் பின் சென்னை அமைந்தகரையில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தேசிய பொதுச் செயலர் தருண் சுக், மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். அந்த கூட்டத்தில் வரும் மண்டல மாவட்ட அளவில் நடக்கும் அமைப்பு தேர்தல் குறித்து பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த கூட்டத்தில் Annamalai பல்வேறு விஷயங்கள் குறித்து நிர்வாகிகள் மத்தியில் பேசியிருந்தாலும் அவர் சொன்ன ஒரு முக்கிய அறிவுரை கட்சிக்குள் முக்கியத்துவம் பெற்றது. அது என்னவென்றால், பாஜக போன்ற ஒரு கட்சியில் எளிதாக பொறுப்புகள் கிடைக்காது. ஆகையால் வருகின்ற உட்கட்சி தேர்தலில் அனைவரும் நேர்மையான வழியில் பதவிகளை அடைய முயற்சி மேற்கொள்ள வேண்டும். தேர்தலில் போட்டியிடுபவர்கள் உச்சபட்ச நேர்மையுடன் இருத்தல் அவசியம் என கட்டளையாக போட்டிருக்கிறார். இது பாஜக கட்சிக்குள் இருக்கும் சாமானிய தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் உற்சாகமடைய செய்திருக்கிறது. எந்தவித பின்புலமும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மாற்றம் நிகழ வேண்டும் என்றும் அதில் தங்களது பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்பதற்காக தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்ட பின்புலம் இல்லாத சாமானியர்களுக்கு காவலராக Annamalai இருக்கிறார் என்று கட்சியில் இருக்கும் பலர் பெருமிதம் கொண்டனர். இந்த நிலையில் Annamalai டெல்லி விரைந்திருக்கிறார். டெல்லி சென்று அவர் பாஜக தேசிய தலைவர் நட்டா, உள்துறை அமைச்சர் amitshah, அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் ஆகியோருடன் சந்தித்து தமிழக அரசியல் குறித்து தீவிரமாக எடுத்து பேசியிருக்கிறார். முக்கியமாக தமிழகத்தில் நடக்க இருக்கும் உட்கட்சி தேர்தல் தொடர்பாகவும் தனது கருத்தை ஆழமாக பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே தமிழக பாஜகவில் சிலர் மாவட்ட மாநில பொறுப்புகளை பெற டெல்லியில் உள்ள மூத்த தலைவர்களை சந்தித்து வலியுறுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் டெல்லிக்கு சென்ற Annamalai, தயவு செய்து சிபாரிசு ரீதியில் பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டாம், கட்சியில் உண்மையாக உழைக்கும் தீவிரமான நபர்களை தேர்ந்தெடுத்து நியமித்து அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என சந்தித்த தலைவர்களிடம் வலியுறுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.